உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பெண்களுக்கும் அதுதான் லட்சணமா இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட வேலை நம் வசம் அமையணும், நம்ம எதிர்பார்த்த மாதிரியான வேலைகள் நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு என்னங்க பண்ணணும்?
ஒரு ஆண் வந்து ஒரு மிகச்சிறந்த பிஸ்னஸ் மேன் ஆகணும், ஒரு நல்ல ஒரு ஆண்டர்பிரனர் ஆகணும் அப்படின்னா ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும், இல்லை ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்கணும், ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் மிகப்பெரிய ஒரு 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 ஜாம்பவானாக மாறணும் அப்படின்னா இது வந்து தென்மேற்கும் வடகிழக்கும் முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணும். நான் சொல்லக்கூடிய அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தென்மேற்கு உங்கள் வீட்டிலிருந்து வெளியில் தெற்கு பக்கம் மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். இந்த தெற்கில் மலை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா அது பக்கத்தில் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆண்டர்பிரனர், மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜாம்பவானாக நீங்கள் திகழ முடியும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பெண்களுக்கும் அதுதான் லட்சணமா இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட வேலை நம் வசம் அமையணும், நம்ம எதிர்பார்த்த மாதிரியான வேலைகள் நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு என்னங்க பண்ணணும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பிச்சுமணி சம்பத் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
நமஸ்காரம். அடியார்கள் வாழ, ரங்கன் நகர் வாழ, சிரகோப்பந்தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே.
சார், எல்லாருமே வந்து தேடுற ஒரு விஷயம் என்னன்னாக்கா நல்ல வேலை கிடைக்கணும்ப்பா அப்படிங்கிறதுக்கு தானே சார். இப்போ வேலை அப்படிங்கிறத மூணு கேட்டகரியா நான் பிரிக்கிறேன் சார். முதலாவது வந்து அவங்க போய் செய்யக்கூடிய அடுத்தவங்க கிட்ட கீழே நின்று செய்யக்கூடிய அந்த வேலை, இன்னொன்னு அவங்களே மாஸ்டரா இருந்து செய்யக்கூடிய அந்த தொழில், அந்த பிசினஸ், மூணாவது அரசு வேலை. மூணுத்திற்குமான பிரச்சனைகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன, அதற்கான ஆலயங்கள் என்ன, அது ஏன் எங்க வசம் வரமாட்டேங்குது, அதற்கான காரணமும் என்னன்னு சொல்லுங்க சார்.
நிச்சயமாக இப்போது வேலை பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாலே அது ஜோதிட ரீதியாகவும் சரி வாஸ்து ரீதியாகவும் சரி. ஃபஸ்ட்டு ஜோதிடத்தில் நம்ம பார்க்கும்போது டி டென் சார்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படின்னா அது வேலையாக இருக்கட்டும் பிஸ்னஸாக இருக்கட்டும், இந்த பத்தாம் இடம் அப்படின்றது வந்து மிக மிக முக்கியமான ஒரு இடம். அதாவது லக்னத்திலேருந்து பத்து பத்தாவது வீடு, பத்தாம் கட்டம். இந்த கட்டம் வந்து நம்மளுடைய தொழிலை வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து அசுப கிரகங்கள் இருக்குது, இல்லை சுப கிரகங்கள் இருக்குது, இல்லை அந்த கட்டத்தில் எந்த ஒரு கிரகமுமே இல்லை, அதை பற்றி நம்ம வரி பண்ணிக்க தேவையில்லை. ஆனால் இந்த பத்தாம் இடத்தை ஒரு நல்ல கிரகம் பார்க்கறது, அதாவது பௌர்ணமி சந்திரனோ, அடுத்த அடுத்தபடியாக குருவோ சுக்கிரனோ இல்லை புதனோ பார்க்குறது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும், ஒரு நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கும். அது பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, நம்மளுடைய தொழில், அதாவது வேலை ரீதியாகவும் சரி. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அரசு வேலையாக இருந்தாலும் சரி, அது வந்து தனியார் வேலை, அதாவது ப்ரைவேட் வேலையாக இருந்தாலும் சரி, இந்த பத்தாம் இடம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணும். சரி, இப்போ பத்தாம் இடம் நமக்கு வந்து ஜோ ஜாதக ரீதியாக நமக்கு வந்து சுபகிரகங்கள் பார்க்கல, அசுபகிரகங்கள் பார்க்குது. சனியே வந்து நாலாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக சப்தமஸ்தானத்தை பார்க்குறார் அப்படின்னா அது குறித்து நம்ம வழி வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலதத்த புருஷ படி இப்போ நாலாம் இடம் அப்படின்றது வந்து நம்ம கடக கடகமனை, அந்த கடகமனையில் இருக்கக்கூடிய கிரகம் நிச்சயமாக ஏ பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கும். இந்த ஏழாம் பார்வை அப்படின்றது வந்து மிக மிக முக்கியமான ஒரு பார்வை. அந்த பார்வைக்கு பலம் உண்டா அப்படின்னா மிகப்பெரிய பலம் உண்டு. நல்ல கிரகங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம என்ன வேலைக்கே போக முடியாமல் இருக்க முடியுமா? இல்லை சம்பாதிக்க தான் இல்லாமல் இருக்கணுமா? இல்லை குடும்பத்தை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க? ஏன்னா இது எல்லாமே ஒன்று ஒன்று ஒன்னோட ஒன்று இன்டர்லிங்க்டு. நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும். நல்ல வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கை நிறைய சம்பாத்தியம் இருக்கும். கை நிறைய சம்பாத்தியம் வந்து அடுத்த கட்டமாக நம்ம கல்யாணம் அப்படின்றது வரும். கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பேர், குழந்தைக்கு அப்புறம் அந்த குழந்தையுடைய வளர்ச்சி ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். அதனால தான் முக்கியமான ஒரு விஷயம் பத்தாம் இடம் அப்படின்றது. ஜோதிடத்தில் ஒரு ஒரு விதியே உண்டு, பத்தில் ஒரு பாம்பாவது, அதாவது அட்லீஸ்ட் கா ஒரு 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 ராகுவோ இல்லை ஒரு கேதுவோ ஏதோ ஒரு சர்ப்ப கிரகமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அது ஏன்னா அது ஒரு அந்த அந்த பத்தில் அந்த சர்ப்பகிரகம் இருக்கும்போது அதனுடைய பார்வைப்படும்போது, மற்ற கிரகத்திலிருந்து அது பார்வைப்படும்போது அட்லீஸ்ட் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும் அப்படின்றது தான் இதனுடைய சூட்சமம். சரி, நமக்கு கிரகங்களே இல்லை, பத்தில் பார்வையே தவறாக இருக்குது அப்படின்னா நம்ம நம்ம சொன்ன மாதிரி வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? இல்லை சம்பாதிக்காம இருக்க முடியாமல் தான் இருக்க முடியுமா? எல்லாரும் சம்பாதிக்க வேண்டும், எல்லாரும் வந்து சுபிக்ஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும். இதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். வாஸ்தட்டிக்கலாக நம்ம எப்படி ஒரு பர்ஃபெக்டான ஒரு வீடு அமைச்சிட்டோம், எந்த இடத்த முக்கியமாக நம்ம ப செக் பண்ண வேண்டியது இருக்குது, நல்ல தொழில் நல்ல வேலை, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஆண் வந்து ஒரு மிகச்சிறந்த பிஸ்னஸ் மேன் ஆகணும், ஒரு நல்ல ஒரு ஆண்டர்பிரைனர் ஆகணும் அப்படின்னா ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும், இல்லை ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்கணும், ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் மிகப்பெரிய ஒரு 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 ஜாம்பவானாக மாறணும் அப்படின்னா இது வந்து தென்மேற்கும் வடகிழக்கும் முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணும். நான் சொல்லக்கூடிய அதோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தென்மேற்கு உங்கள் வீட்டிலிருந்து வெளியில் தெற்கு பக்கம் மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். இந்த தெற்கில் மலை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா அது பக்கத்தில் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆண்டர்பிரினர், மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜாம்பவானாக நீங்கள் திகழ முடியும். தென்மேற்கு மலை அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். அதே போல் வடகிழக்கு ஆறு, குளம், குட்டை, ஏரி இந்த மாதிரியான விஷயங்கள் அம ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாக அமைஞ்சிருது அப்படின்னா இது வந்து நீங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய டாலர்ஸில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருமானத்தை, ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரும்.
இது வந்து வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பேராமீட்டர்ஸ் நான் சொல்கிறேன். இப்போ வீடு அப்படின்னு வந்து தென்மேற்கில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூம் அப்படின்றது இது அடிப்படை, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். தென்மேற்கில் பெட்ரூம் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதுலேயும் அந்த பெட்ரூமில் நான் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா பலு சாரி பலுவான ஒரு விஷயங்கள், ஹெவியான விஷயங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயம், நல்ல ஒரு ம ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். நீங்கள் அங்கே தென்மேற்கில் கட்டில் போடுறீங்க அப்படின்னா ஹெவியான கட்டில் போடுறது ரொம்ப மரத்தில் ஒரு நல்ல தேக்கு தேக்கு மரத்தில் பண்ணக்கூடிய ஒரு கட்டில்கள் போடுறது ரொம்ப நல்ல விஷயத்தை பண்ணி கொடுக்கும். வடகிழக்கு எப்பயுமே எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீயாக கிளட்டர்ஸ் இல்லாமல் வெயிட் இல்லாமல் இருக்கோ அந்த ஒரு நல்ல விஷயம். உங்களுடைய மைண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக நீங்கள் பிஸ்னஸை ஹேண்டில் பண்ண முடியும். இந்த வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸ் தான் பிரம்மஸ்தானம் அப்படின்ற வீட்டுடைய நடுப்பகுதியை கடந்து தென்மேற்கில் வரும்பொழுது தான் அது மல்டிப்ளை ஆகும் அப்படின்றது வாஸ்து சாஸ்திரத்தில் அடிப்படையான ஒரு விதி. அதனால் வடகிழக்கை எப்பயுமே வந்து பாரமே இல்லாமல், அதாவது வெயிட்டே இல்லாமல் ஃப்ரீயாக வச்சுக்கிறது நல்லது. அது வந்து குவைட் ஆப்போசிட் தென்மேற்கு ரொம்ப பலுவாக இருக்கணும். இதனால தான் நாங்கள் எப்பயுமே பிளான் போடும்போது தென் நம்ம ஜென்ரலாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய சம்ப் எல்லாமே வந்து வடகிழக்கில் வந்துடும், போர்ஸ் எல்லாமே வடகிழக்கில் வந்துடும். ஓவர் ஹெட் டேங்க் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பலுவான ஒரு விஷயம். அது வந்து தென்மேற்கு மாடி மேலே வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த பிஸ்னஸ் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ரன் பண்ணுறீங்க, நல்லா நல்லா போகணும் அப்படின்னா நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்னா, உங்கள் ஆஃபீஸில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு, ஐ மீன் வே வேலை செய்யக்கூடிய உங்களுடைய ஸ்டாஃப் பர்சோனல்ஸ்க்கு நீங்கள் அவசியம் உணவு அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்களுக்கு மத்தியான உணவோ அட்லீஸ்ட் இல்லை நைட்டு இல்லை ம காலை ஏர்லி ஐ மீன் மார்னிங் டிஃபனோ நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறது மிகப்பெரிய நல்ல விஷயத்தை கொடுக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் கூகுளாக இருக்கட்டும், மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், ஏன் நம்மளுடைய மிகப்பெரிய big shot company T V S group எடுத்துட்டிங்க அப்படின்னாலே அவங்க வந்து அவங்களுடைய ஸ்டாஃபுக்கு அவங்க லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறது, நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு டின்னர் ப்ரொவைட் பண்ணுறது, மார்னிங் டிஃபன் அவங்களுக்கு தனி கேன்டீனே உண்டு, இலவசமாக பண்ணக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் சின்ன பிஸ்னஸ் ரன் பண்ணாலும் சரி, மிகப்பெரிய பிஸ்னஸ் ரன் பண்ணாலும் சரி, உங்களுடைய எம்ப்ளாயீஸுடைய வெல்னஸ், அவங்களுடைய ஹெல்த், அவங்களுடைய உணவு, அவங்கள எப்படி நீங்கள் போஷிக்கிறீங்களோ அவங்க வந்து உங்களுக்காக உழைக்கிறதுக்கு எந்த நேரமும் தயங்க மாட்டார்கள். ஒரு நல்ல மனப்பான்மையோடு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டோட கம்பெனி வளரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அவங்க உழைக்கிறது அப்படின்றது நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். அதே போல் அவங்களுக்கு சம்பளம் அப்படின்ற ஒரு விஷயத்த மாதம் முதல், அதாவது ஒன்றாம் தேதிக்கு முன்னாடியே நான் சொல்லக்கூடியது, இப்போது பிப்ரவரி மாதத்துடைய சேலரியை ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து அவங்களுக்கு க்ரெடிட் பண்ணிடணும். இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இது நல்ல விஷயம், நல்ல ஒரு எம்ப்ளாயி ரிட்டென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். நம்ம வந்து பிஸ்னஸ் ரீதியாக பேசலாம் ரிட்டென்ஷன் அப்படின்றது, ஆனால் நம்ம வேலை செய்கிறவர்கள் நம்மளுடைய வளர்ச்சிக்காக அவங்க பாடுபடுறாங்க. எப்போ நம்ம அவங்களுடைய குடும்பத்துடைய முக்கியத்துவத்தையும் அவங்களுடைய ஹெல்த், வெல்த், வெல்னஸ் இந்த விஷயத்தை நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு நம்ம நம்ம அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம பூர்த்தி செய்கிறோமோ நம்மளுடைய விஷயங்களை இந்த பிரபஞ்சம் பூர்த்தி செய்து கொடுக்கும். இதுதான் அதில் இருக்க முக்கிய மிக மிக முக்கியமான சூட்சமம். இதற்கு அப்பாற்பட்டு உங்களுக்கு வந்து லேடிஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன் ஸ்டாஃபை வந்து கொஞ்சம் ஆண்கள் எண்ணிக்கையோட பெண்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தி வச்சுக்கோங்க உங்களுடைய எம்ப்ளாயி குரூப்பில். இது வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள், கணவனை இழந்தவர்கள், டிவோர்ஸி, செப்பரேட்டட், சிங்கிள், அந்த மாதிரியான மக்களை நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் சேர்த்துக்கும் பொழுது வளர்ச்சி அப்படின்றது வந்து உச்சகட்ட வளர்ச்சியாக இருக்கும்.
நிச்சயமா இது கூடவே சேர்த்து திருநங்கைகளுக்கும் வாய்ப்பு கொடுங்க. இதுவும் ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள் சார்.
அவசியம்.
இப்போ வந்து நம்ம பிசினஸ் பெருசோ சின்னதோ சார், ஆனா மோட்டிவ் என்ன சார்? ப்ராஃபிட் தான் இல்லைங்களா? நான் வந்து நிறைய இடத்துல பார்த்திருக்கேன், சின்ன தள்ளுவண்டி கடையில தான் வச்சிருப்பாங்க. நான்வெஜ்ஜை தவிர்க்கணும்னு நம்ம சொல்றோம், ஆனா பிரியாணி தான் போடுவாங்க. அதுல பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய டேர்ன் ஓவர் ப்ராஃபிட்டுங்கிறது எக்கச்சக்கமா இருக்கும் சார். பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணுவாங்க, நீங்க சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க, ஆனா கூட அவங்களுக்கு ப்ராஃபிட் அந்த அளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த இரண்டிற்குமான காரணம் என்ன?
சி எல்லாமே நம்ம எம்ப்ளாய்டு எம்ப்ளாய்டாக இருந்தாலும் சரி, ஒரு பத்து பேரை எம்ப்ளாய் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இந்த ப்ராஃபிட் அப்படின்றது வந்து கெயின்ஃபுல்லாக இருக்கணும், ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும். இதுதான் நம்ம பிஸ்னஸோடைய அடிப்படையான விஷயம். இப்போ நம்ம ப்ராஃபிட்டபுளாக கெயின்ஃபுல்லாக பண்ணல அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாதவர்கள். இதில் இன்றைக்கி பிஸ்னஸில் கைண்ட்னஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி கைண்ட்னஸ் இல்லாமல், கிராட்டிடியூட் இல்லாமல் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா லைக் அந்த ப்ராஃபிட் அப்படின்றது வந்து தள்ளி வேணால் போடப்படுமே தவிர்த்து, ஆனால் பட் நிரந்தரமாக ப்ராஃபிட் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியாது. எப்போ நம்மளுடைய எம்ப்ளாயீஸ் நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ரொம்ப கிராட்ஃபுல்லாகவும் நமக்காக அவங்க உழைக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம இன்டர்ன் என்ன பண்ணணும், சேலரி மட்டும் குடிச்சிட்டா கொடு கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து நம்மளுடைய நம்மளுடைய பங்கு முடிஞ்சு போகிறது கிடையாது. அவங்களுடைய ஹெல்த், ஃபேமிலி, அவங்களுடைய வெல்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோலை ப்ளே பண்ணும். அதுக்கு நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் மிகப்பெரிய லெவலில் மேபி டவுன் the road உங்களுக்கு ஒரு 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 சிக்ஸ் மந்த்ஸோ இல்லை ஒன் இயரோ உங்களுக்கு ப்ராஃபிட் வேணால் போஸ்ட்போன் ஆகுமே தவிர்த்து ப்ராஃபிட் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய லெவலில் நீங்கள் இன்றைக்கி இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் இழந்த ப்ராஃபிட்டு கூட அடுத்த சேர்த்து வரக்கூடிய அந்த எதிர் ரெண்டாவது வருஷத்தில் நீங்கள் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா எம்ப்ளாயுடைய இன்ட்ரெஸ்ட், எம்ப்ளாயுடைய வெல்னஸ் நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய கம்ஃபர்ட், அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய குட்னஸ், இந்த விஷயத்தை நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த பிரபஞ்சம் ப்ராஃபிட் இல்லை, எக்கச்சக்கமான நல்ல விஷயங்களை கொண்டு வந்து அவசியம் உங்களுக்கு சேர்க்கும்.
சார். ஆனால் அந்த தள்ளுவண்டி கடையில பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எம்ப்ளாயீஸே கிடையாது சார். அவரே தான் காசு வாங்குவார், அவரே தான் வந்து சாப்பாடும் கொடுப்பாரு. அவர் வந்து பெரிய லெவல்ல வந்து எந்த விதமான வாஸ்துவும் பார்க்கல, வெறும் தள்ளுவண்டி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு இடத்துல வச்சுதான் பண்ணுவாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு மட்டும் எப்படி சார் அவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்குது?
இல்லை சி நீங்கள் நீங்கள் கேட்ட நல்ல கேள்வி இது. நீங்கள் அவருடைய லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்க மாட்டார், எல்லாமே வந்து ஏஜ்டு பீப்புளாக தான் இருப்பாங்க. இந்த தள்ளுவண்டி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு சின்ன பையன் பண்ணுறது கிடையாது. மேபி அப்பா பண்ணுறாரு, கூட வேணால் பையன் பண்ணலாம், பொண்ணு வேணால் ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் பட் அவங்க பண்ணியிருக்கக்கூடிய லைஃப்பில் அனுபவிக்கக்கூடிய அனுபவித்த விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்கும். அது வெல் குட், அது நல்லது சம்மந்தப்பட்டமாக இருக்கலாம், இல்லை தவறான விஷயங்களும் கூட இருக்கலாம். நிறைய மல்டிபிள் பிஸ்னஸஸ் பண்ணி அடிபட்டு உணவை வந்து எப்போ ஒருத்தர்களுக்கு வந்து அவங்க அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்களோ அந்த அதுவும் நீங்கள் அந்த தள்ளுவண்டி பிஸ்னஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க பண்ணக்கூடிய எந்த ஒரு உணவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு காக்காக்கோ இல்லை எந்த ஒரு மிருகத்துக்கோ எடுத்து முதல்ல வச்சுருவாங்க. அதுலேயும் அவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரலும் வரவங்களுக்கு உணவு கொடுப்பாங்க. சிலர்லாம் நான் கண் கூட பார்த்துருக்கேன், ரொம்ப பசியோடு வருவாங்க, நிறைய நல்ல பணம் இருக்கும், காரில் வருவாங்க, பெரிய பெரிய பென்ஸு ஆடியில் வருவாங்க. எல்லா ஹோட்டலும் சாத்திட்டுக்கப்புறம் இந்த கடையில் வந்து சாப்பிடுவாங்க. It is not that அவங்களுக்கு பணம் இல்லை அப்படின்றது இல்லை, பட் இங்கேயும் ஏன் எனக்கு அவங்களுக்கு வந்து பசித்த வாய்க்கு அவங்க வந்து தவறாமல் கொடுக்குற அந்த உணவு தான் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். அது ஒரு நாள் நீங்கள் சொன்ன மாதிரி ப்ராஃபிட் அப்படின்றது வந்து எக்கச்சக்கமான விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த உணவு பிஸ்னஸில் இன்றைக்கி எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, அதாவது right from Canberra to California எங்கே இருந்தாலும் சரி, எந்த காண்டினென்ட் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உணவு அப்படின்றது வந்து நிச்சயமாக வந்து சோடவே போகாது. எப்போ நீங்கள் உணவு இந்த இந்த தவிச்ச வாய்க்கு நீங்கள் உணவு அளிக்கிறீங்களோ அது உங்களை வந்து உங்களை மட்டும் இல்லை உங்களுடைய சந்ததியையும் நல்ல விஷயத்தில் கொண்டு போய் எடுக்கும். இது எல்லாமே வந்து வடமேற்கு சாரி தென்மேற்கும் வடகிழக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். எஸ்பெஷலி நான் சொல்லக்கூடிய இந்த சவுத் வெஸ்ட், இந்த சவுத் வெஸ்ட் எப்போ பாதிப்பு இருக்கோ அவங்க வந்து நிச்சயமாகவே இந்த உணவு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறது நல்ல விஷயத்தை கொடுக்கும். நான் எல்லாருமே நீங்கள் அடுத்த கட்டம் போகணும், அடுத்த ஒரு வளர்ச்சியை நீங்கள் நோக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா அஞ்சாவதாக ஒரு ஆளுக்கு சமைச்சு இந்த உணவு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து வெளியில் நீங்கள் தானமாக கொடுக்கும்போது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த இந்த விஷயத்துக்கு பொறுத்தவரையிலும் ஒரு கோயில் அப்படின்னு சொல்லணுன்னா திருக்கருங்குடி, திரு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கருங்குடின்னு இருக்கக்கூடிய நம்பிகள் சுவாமி அந்த கோயிலுக்கு நீங்கள், அது ஒரு ஒரு மலை கோயில், அங்கே இருக்க அருவி, அங்கே இருக்க குளம், வாய்ப்பை உருவாக்கிங்க. அந்த கோயிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்றது வந்து பிஸ்னஸில் நீங்கள் கண் கூட பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருதமலை முருகன், மருதமலை முருகனுக்கு ஈக்குவலாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஆறுபடை வீட்டில் கிடையாது, ஆனால் but one of the best Murugar கோயில் அப்படின்னா மருதமலை முருகன் தான். இந்த நம்பர் ஒன் டெம்பிள் பிஸ்னஸை பொறுத்தவரையிலும் அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த ரெண்டு கோயில்கள் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். மருதமலை முருகன் நான் சொல்லும்பொழுது நிச்சயமாக அங்கே வந்து பாம்பாட்டி சித்தருடைய குகை உண்டு. அங்கே போய் உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் போயிட்டு வந்தால் தான் அதனுடைய அருமை தெரியும். அவசியம் மிக மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான வாழ்க்கையை வாழணும்.
நிச்சயமா சார்.
அதே போல் பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வளர்ச்சியை கொடுக்கணும்னா இந்த கோயில்கள் ரெண்டுமே கொடுக்கும்.
அற்புதம் சார். வாழ்வு தாழ்வு ஏற்ற இறக்கம்னு தாங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கோம். ஆனா அதுலதான் சரித்திரங்களும் சாதனைகளும் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிம்பாங்க. அது வந்து எப்படி பண்ணினாங்க அப்படிங்கிறதுக்கான தாத்பரியத்தை ரொம்ப அழகா எங்களுக்காகவே விளக்கி சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
என்னங்க எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு சிறப்பான தலைப்போடு அடுத்த நிகழ்ச்சியில நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.